வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
எங்களை பார்க்கிற ஜனத்துக்கு வணக்கம்.
நம்ம இளையர் பட்டாளத்துக்கு ஒரு வணக்கம்.
நம்ம பெரியவங்களுக்கு ஒரு வணக்கம்.
தமிழ் கொண்டாட வந்த அனைவருக்கும் வணக்கம், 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணே, இங்க இருக்கிறவங்க, அங்க இருக்கிறவங்க, வீட்ல இருந்து பாக்குறவங்க, வேலை இடத்துல இருந்து பாக்குறவங்க, ரயில்ல பாக்குறவங்க.
ம் லிஸ்ட் ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்கு. என்ன சொல்ல வரிய? சீக்கிரம் சொல்லு.
அடுத்தது என்ன?
அடுத்தது என்ன? வில்லிச பாட்டு தான்.
இன்னைக்கான தலைப்பு என்னன்னு?
சாதி மத வேறுபாடு இன்றி உலக மக்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து வாழ்வியல் கருத்துக்களையும் அள்ளி அள்ளி வழங்கிய உலக பொதுமறை நூலான நம்ம திருக்குறளை பத்தி தான் வில்லுப்பாட்டு பாட போறோம்.
ஆஹா, ஓஹோ, ஆஹா, ஓஹோ, ஆஹா, ஆமா வந்திருக்கோம்.
திருக்குறளை எழுதுனது திருவள்ளுவர். உனக்கு திருவள்ளுவர் பத்தி என்ன தெரியும்?
இது கூட தெரியாதா? தாடி வச்சிருப்பாரு, பாட்டுலாம் எழுதியிருக்காரு, முண்டாசு போட்டு இருப்பாரு.
ஆமா, அட ஆமா, முண்டாசு போட்டிருப்பாரா? அவர் தலையில கொண்டதானே இருக்கும். தாடி வச்ச ஒரே காரணத்துக்காக பாரதிக்கும் திருவள்ளுவர் கூடவா அவனுக்கு வித்தியாசம் தெரியாம போச்சு.
சரி, அவரை பத்தி கொஞ்சம் எடுத்து விடுங்கண்ணே.
அறநெறி பத்தி எழுதுறவரு யாரு? வேற யாரு? நம்ம திருவள்ளுவர் தானே. வாழ்க்கைய வாழு சொன்னது யாரு? வேற யாரு? நம்ம திருவள்ளுவர் தானே.
ம் தப்பு, ம் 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 தப்பு, ம் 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 தப்பு, ம் ம் ம்.
இதெல்லாம் சரியா சொல்லிடு. சரி, நம்ம திருவள்ளுவர் 1330 குறள் எழுதியிருக்காரு. அதுல ஏதாச்சும் ஒரு குறள் சொல்லு பாப்போம்.
ஒரு குறள் தானே, இப்ப கேளுங்க. என் இனிய தமிழ் மக்களே, உங்களுடைய பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன். இல்ல வேற குறள் வேணுமா? சொல்றேன். ஆ இருக்கு ஆனா இல்ல. சரி, இன்னும் புதுசா சொல்றேன் கேளுங்க. வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தா சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தா சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு. இன்னைக்கும் வருவான், சுடுவான், சாவான், ரிப்பீட்டு. முடியல தலைவரே, முடியல.
என்னாலும் முடியலடா. ஏண்டா தாடிக்கு தான் வித்தியாசம் தெரியலனா வல்லினத்துக்கும் இடையினத்துக்குமா உனக்கு வித்தியாசம் தெரியல? நான் சொன்னது திருக்குறள். சரி, அதை விடு. திருவள்ளுவர் திருக்குறளை 3 பாகமா பிரிச்சிருக்காரு, சரியா? அந்த 3 பால் என்ன பால்னு சொல்லு.
பசும்பால், ஆட்டுப்பால், எருமைப்பால்.
ஏன் ஒட்டக பால் எங்க போச்சு?
அது சிங்கப்பூர்ல இல்லைங்கண்ணே, துபாய்க்கு தான் போகணும்.
நீயும் அங்கேயே போக வேண்டியதானே.
திருவள்ளுவர் அழகா நம்ம திருக்குறளை அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு பிரிச்சிருக்காரு.
சரி, ஒவ்வொரு பாலையும் அப்படி என்ன சொல்லி இருக்காரு?
எல்லாத்தையுமே நாமளே சொன்னா எப்படி? போங்க, திருக்குறளை வாசிங்க, வாழ்க்கைய முன்னேறுங்க. சரி, கடையை சாத்திடுவோமா? நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி நன்றி. எங்க பாட்டை கேட்ட எல்லாருக்கும் நன்றி நன்றி. நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி நன்றி. எங்க பாட்டை கேட்ட எல்லாருக்கும் நன்றி நன்றி. மூத்தோருக்கும் சான்றோருக்கும் நன்றி நன்றி. சிறார்களுக்கும் இளையர்களுக்கும் நன்றி நன்றி. நமக்கு வாய்ப்பு தந்தவங்களுக்கு நன்றி நன்றி. அழகான தமிழ் மொழிக்கு நன்றி நன்றி. ஆமா, அழகான தமிழ் மொழிக்கு நன்றி நன்றி. ஆமா, அழகான தமிழ் மொழிக்கு நன்றி நன்றி.
வணக்கம் திரு சையத்.
வணக்கம் இளவரசி.
ஓகே, உங்களை பார்த்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ சொல்லுங்கள், லைஃப்பில் வந்து ஆல்ரெடி நிறைய வேலை இருக்குது, அதோடு கூட நம்மளுடைய தமிழ் கலைகளுக்கும் ஒரு இடம் கொடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நம்மளுடைய தமிழ் கலைகள்னு பார்க்கும்போது நிறைய விஷயம் கொட்டி கிடக்கு. தமிழ் மொழியிலேயே ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா, நம்ம வெறும் அந்த மொழியை மட்டும் கற்றுக்கிறது இல்லை, அந்த பாரம்பரியம், கலாச்சாரம், கலைகள் அது கற்றுக்கும் போது தான் நமக்கு அந்த மொழியோடைய ஈர்ப்பே நமக்கு வருது. இயல், இசை, நாடகம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதில் தான் நம்ம முத்தமிழே அடங்கியிருக்கு. எனக்கு வந்து கலைகள்னு பார்க்கும்போது என் வாழ்க்கையில் எனக்கு உயிர் நாடியாக இருக்கிறது வந்து கலைகள்னு நான் சொல்வேன். ஒரு வேலையே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து சில நேரத்தில் தோய்வு ஏற்படலாம், சில நேரத்தில் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கலாம். ஆனால் அந்த உற்சாகம் கொடுக்கறது கலை. என்னை பொறுத்த வரைக்கும் கலை தான் என்னுடைய உயிர்னு நான் சொல்வேன். ஸோ தொடக்கப்பள்ளியிலே வந்து நான் இந்திய நடனமில் இருந்தேன். ஏதோ என்ன வந்துச்சோ ஆடிட்டு வந்துட்டேன். உயர்நிலை பள்ளிக்கு போனதுக்கப்புறம் எனக்கு நாடகங்கள் மேலே ஈர்ப்பு வந்தது. அப்போ தான் வந்து நான் ஆங்கில நாடகம் இணைப்பாட வகுப்பில் சேர்ந்து நாஃபா பல்கலைக்கழகத்தில் அடிப்படையான நாடகத்தை கற்றுக்கிட்டேன். அங்கேருந்து தொடக்க கல்லூரிக்கு போகும்போது தான் எனக்கு வந்து இந்திய கலைகள் மேலே எனக்கு ஈர்ப்பு வந்ததோட என்னுடைய ஆசிரியர் தான் எனக்கு அறிமுகம் செய்து வச்சாங்க. இந்த நேரத்தில் அவங்கள நான் சொல்லணும், அவங்க கடமைப்பட்டிருக்கேன். அவங்க பேர் வந்து திருவாட்டி கமலவாணி. அவங்க தான் என்னுடைய தொடக்க கல்லூரி தமிழ் ஆசிரியர். ஸோ நான் தொடக்க கல்லூரியில் வந்து ரொம்ப அமைதியாக இருப்பேன், பேசவே மாட்டேன். இருக்கிற இடம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் எங்கே இருப்பேன்னே தெரியாது, தேடி கண்டுபிடிக்கணும் அந்த மாதிரி. ஸோ சத்தம் போட மாட்டேன், பேச மாட்டேன். ஒரு வகையான பயமாக இருக்கும், எப்பவுமே நர்வஸாக இருப்பேன். இதை வந்து எங்கள் ஆசிரியர் பார்த்துட்டு சொன்னாங்க, சரி நம்ம வந்து கதாகாலட்சேபம்னு ஒன்று செய்ய போகிறோம், என்ன கதை சொல்ல போகிறோமான்னு கேட்டேன். கதாகாலட்சேபம்னா கதையா, கதை சொல்ல போகிறோம், எனக்கு கதை சொல்ல வராது, எனக்கு ஆடியன்ஸ்லாம் பார்த்தா பயம்னு சொன்னேன். இல்லை அப்படிலாம் கிடையாது, இது வந்து ஒரு கலை, நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன், நீ போய் வந்து அதை செஞ்சுட்டு வா. நான் வந்து முடியவே முடியுது. ஏன்னா கதாகாலட்சேபம்னு பார்க்கும்போது 2-3 நடிகர்கள் மட்டும்தான் செய்வோம்.
அப்போ அந்த ஹோல் ஸ்டேஜ்லேயே வந்து நாங்க மட்டும் தான் இருப்போம். ஸோ எல்லோருடைய கண்ணும் நம்ம மேல தான் இருக்கும். ஸோ ஒரு பயமா இருக்கிற ஒரு பையனுக்கு அந்த நேரத்தில அது செய்றது வந்து பெரிய பெரிய ஒரு சவால். ஆனா அவங்க வந்து என் மேல இருக்க நம்பிக்கை விடல. "இல்ல, நான் உனக்கு கத்துக் குடுக்குறேன். நீ போய் நல்லா செய்வேன்னு." என் என் மேல எனக்கு இருந்த நம்பிக்கை வேற, அவங்களுக்கு தான் நெறைய நம்பிக்கை இருந்துச்சு என் மேல.
ரைட்.
சரின்னு சொல்லிட்டு அவங்க தான் எனக்கு வந்து கதா காலட்சேபம்னா என்ன? அது எப்படி படிக்கிறது? அதற்கான தொனி என்ன? எப்படி அதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதுவோம்? அப்படின்னு கத்துக் குடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஏதோ போய் படிச்சுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கைத்தட்டல் வந்துச்சு. அப்போதான் வந்து எனக்கே என் மேல நம்பிக்கை வந்துச்சு. சரி, நான் செஞ்சது ஏதோ சரியா இருக்குன்னு. இன்னைக்கு வரைக்கும் அது வந்து ஒரு பள்ளியில நாங்க தமிழ் மொழி விழாவுக்காக செஞ்சோம் ஒரு தொடக்க கல்லூரியில. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆசிரியர்கள் என்ன பார்க்கும்போது, "அன்னைக்கு நீ செஞ்ச பார்த்தியா? அந்த கதாகாட்சியம் ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா." இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. நான் தொடக்க கல்லூரிலாம் முடிச்சு இப்ப நான் வேலைக்கே போயிட்டேன். இப்போ கூட "ஏன் நீ அன்னைக்கு பண்ண பாத்தியா? உன்ன மாதிரி இன்னும் யாரும் உங்க உங்க பேட்ச்ல அந்த 3 நடிகர்கள் செஞ்ச மாதிரி இன்னைக்கும் வந்து நெறைய பேர் இன்னும் செய்ய முடியல. நீங்க அந்த மாரி செஞ்சீங்கன்னு."
ம்.
அப்படி சொல்லும்போது, சரி நமக்குள்ளேயும் ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச ஒரு தருணம் வந்து அதுதான்.
ரைட். வீட்ல உங்களுக்கு இதுக்கான ஆதரவு எப்படி இருந்தது?
இவ்ளோ தூரம் நான் வந்ததுக்கு காரணமே ஆசிரியர்கள், நண்பர்கள். வீட்ல ஆரம்பத்தில வந்து கொஞ்சம் முடியாது. ஏன் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க? போய் ஒண்ணு ஸ்போர்ட்ஸ் அந்த மாரி பண்ணு, படிப்புல கவனம் செலுத்து. அவங்களுக்கு பயம் என்னன்னா, அந்த படிப்புல விட்டுருவானோன்னு. ஆனா, படிப்புல நான் வந்து ஒழுங்கா செய்றேன்னு அவங்களுக்கு நான் காட்டுனதுக்கப்புறம் சரி, ஓகே பையன் படிப்புல சரியா பண்ணிட்டான் இல்லையா? ஓகே அப்போ இது நீ பார்த்துக்க. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு நம்பிக்கை வந்து அவங்க வந்து எனக்கு ஆதரவு குடுக்க ஆரம்பிச்சாங்க. கலைகள்னு பார்க்கும்போது எனக்கு ஸோ நெறைய காலகட்டத்தில வந்து கலைகள் என் வாழ்க்கையில வந்திருக்கு. இப்ப தொடக்க கல்லூரியில கதாகாலட்சேபம் செஞ்சேன். அதுக்கப்புறம் பல்கலைக்கழகத்துக்கு போனதுக்கப்புறம் அங்க வந்து நாங்க NUSக்கு போனேன். ஸோ அங்க வந்து சங்கே முழங்கு தான் எங்களுடைய முக்கியமான ஒரு மேடை நாடகம், இசை நாடகமா இருக்கும். ஸோ NUSTLS படிக்கிறது. அங்க தான் எனக்கு முதல் வாய்ப்பு. அங்கேயும் வந்து ஒரு நண்பர் தான். ஸோ என்னுடைய நண்பர் அவர் பேர் வந்து பொன்குமரன். ஸோ அவர் தான் வந்து சொன்னாரு, "டேய் நீ எழுதுறியா? உனக்கு தமிழ் நல்லா வருதுல்ல?" நான் சொன்னேன், "எனக்கு எழுதவே வராது." "இல்ல நாங்க உனக்கு சொல்லி தரோம்" சொல்லிட்டு, அப்போ வந்து எங்களுடைய முன்னாள் மாணவர் ஒருத்தர் நந்தான்னு. ஸோ அவர் தான் எனக்கு சொல்லிக் குடுத்தாரு. எப்படி எழுதுறது நாடகம் அப்படின்னு. அதில வந்து நான் எழுதவும் செஞ்சேன். துணை இயக்குனராவும் இருந்தேன். நடிக்கவும் செஞ்சேன். ஸோ அதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் மக்கள் பாராட்டும்போது எனக்கு எப்பவுமே என்னன்னா, எனக்கு உள்ள என்ன இருக்குன்னு எனக்கு வந்து மத்தவங்க சொல்லி தான் எனக்கு தெரிய வந்துச்சே தவிர, எனக்கு அந்த செல்ஃப் ரியலைசேஷன் வரல. ஸோ அவங்க அத சொல்லும்போது சரி நமக்குள்ள ஏதோ இருக்கு சொல்லிட்டு, அப்போ அங்கருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் நான் வந்து மேடை நாடகங்கள் எழுத ஆரம்பிச்சேன். ஃபீச்சர் ஃபிலிம்ஸ், டெலி மூவிஸ் சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு எழுத ஆரம்பிச்சேன். டிராமா சீரிஸ் அதுக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுத ஆரம்பிச்சேன். நிகழ்ச்சிகளுக்கு வந்து ஹோஸ்ட்லிங்ஸ் எழுத ஆரம்பிச்சேன்.
ம்.
ரேடியோ டிராமா எழுதுனேன். அதுக்கப்புறம் இந்த மாரி கதாகாட்சியம் இது மாதிரியும் எழுதி, இப்போ ஒரு 12 வருஷமும் ஓடிக்கிட்டு இருக்கு. 2021ஆம் ஆண்டு வந்து சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம் இத அங்கீகரிச்சு எனக்கு வந்து கவியரசு கண்ணதாசன் விருது குடுத்தாங்க.
கலைகள்லயே வந்து நீங்க நெறையா ஃபார்ம்ஸ், வடிவங்கள் பார்த்திருப்பீங்க இல்லையா?
ம்.
மறைந்து வரும் கலைகளுக்குள்ள நாம நம்முடைய நேரத்த கொடுக்கணும்னு நீங்க எந்த மொமெண்ட்ல டிசைட் பண்ணீங்க?
இப்போ நம்ம சிங்கப்பூர்ல பார்த்தோம்னா, மேடை நாடகங்கள் வந்து இருக்கு. மற்ற வகையான கலைகளும் வந்து இருக்கு. அது வந்து பல மக்களுக்கு தெரியுது. மேடை நாடகம்னா என்னன்னு தெரியும். பரதக்கலைனா என்னன்னு தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது, இப்போ தெருக்கூத்து, கதாகாலட்சேபம், வில்லுப்பாட்டு இந்த மாதிரி பாரம்பரிய கலைகளும் இருக்கு. ஆனா, அடுத்த தலைமுறையினர்களுக்கு தெரியுமான்னு பார்த்தா அவ்வளவா தெரியறதில்ல, என்ன பொறுத்தவரைக்கும். இது வந்து புதுசா கேட்குறாங்க. ஓ! இப்படிலாம் இருக்கா அப்படின்னு. நம்மளுடைய இந்திய கலைகள், முக்கியமா தமிழ் கலைகள பார்க்கும்போது, நெறைய விஷய கலைகள், நெறைய வகையான கலைகள் இருக்கு. அது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு குடுத்துட்டு போயிருக்காங்க. அது வந்து நம்ம கொண்டு அது எப்போ ஒரு கலை வந்து நம்முடைய வாழ்க்கையில இல்லாம போதோ, அப்போ வந்து அங்க மொழியுடைய பின்னடைவு ஏற்படுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ கலை வளரும்போது மொழியும் வந்து நெறைய பேர் பேசுவாங்க. நெறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ நமக்கு இளையர்கள் கிட்ட வந்து ஆங்கிலம் நெறைய பேசுறாங்க இல்லையா? இப்போ தமிழ் மொழி எப்படி கொண்டு போய் சேர்க்கிறதுன்னு பார்க்கும்போது, வாசிப்பு இருக்கு. ஆனா நெறைய பேர் வாசிக்கிறாங்களா இப்போ? சொல்ல முடியாது இல்லையா? இப்போ வந்து TikTok generation. So instant கிராட்டிஃபிகேஷன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில. அதாவது டக்கு டக்குன்னு அவங்களுக்கு வந்து அந்த என்ன தேவையோ அது அவங்களுக்கு தேவை பூர்த்தி ஆகணும். அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது, மனச தொடுற மாதிரி ஒரு விஷயம்னா, அது கலைகள்னால மட்டும் தான் முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதாவது ஒரு இசை மூலியமாகவோ, ஒரு நாடகம் மூலியமாகவோ ஒரு விஷயத்த சொல்லும்போது, இப்போ அந்த காலத்தில நீங்க பார்த்தீங்கன்னா, மருந்த வந்து கசப்பான மருந்த தேன்ல கலந்து குடுப்பாங்க. ஸோ அந்த மாரி சில விழுமியங்கள் கூட நீங்க வந்து பிள்ளைங்க கிட்ட சொல்லணும். அடுத்தது இளையர்கள் கிட்ட கொண்டு சேர்க்கணும்னா, கலைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கதாகலட்சேபம், வில்லுப்பாட்டெல்லாம் அப்படி இப்போ இந்தியால எப்படி செஞ்சாங்களோ, இல்ல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ, அத நம்ம அப்படியே இங்க கொண்டு வரும்போது, நம்மனால அவ்வளோ ரெசனேட் பண்ண முடியாது. ஏன்னா, அது வந்து அந்த கலாச்சாரம் சூழலுக்கு ஏற்ற மாதிரி. எப்பவுமே ஒரு கலைய வந்து அடிப்படை கலை அது விஷயம் இருக்கும். அது இப்போ மேடை நாடகம்னா நடிக்கிறது, எழுதுறது அதெல்லாம் அடிப்படை. ஆனா, அத படிக்கும் விதம்னு வரும்போது, அந்த சூழலுக்கு ஏத்த மாரி நம்ம மாத்தணும். இப்போ நெறைய கலைகள் நீங்க பார்த்தீங்கன்னா, வில்லுப்பாட்டு கூட வச்சுக்கலாம், இல்ல கதாகாலட்சேபம் கூட வச்சுக்கலாம். நம்ம எப்பவுமே வந்து அந்த டார்கெட் ஆடியன்ஸ்க்கு எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்? அவங்களுக்கு என்ன பிடிக்கும்? அதுக்கேத்த மாரி நம்ம கஸ்டமைஸ் பண்றது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நான் என்ன செய்வேன்னா, என்னுடைய கதாகாலட்சேபம் இல்ல வில்லுப்பாட்டுல, அதுக்குன்னு சில ராகங்கள் இருக்கு. அதுக்குன்னு சில மெட்டுக்கள் இருக்கு.
ம்.
ஆனா, நான் அத பயன்படுத்த மாட்டேன். நான் வந்து என்ன செய்வேன்னா, சினிமா பாடல்கள் இருக்கு இல்லையா? அந்த மெட்டுக்கள எடுத்து, அதுக்கு வந்து நான் என்னுடைய சொந்த வரிகள போடுவேன். ஸோ அவங்க கேட்கும்போது, "ஏய் இந்த பாட்டு நான் அன்னைக்கு தானே வந்து வானொலியில கேட்டேன், தொலைக்காட்சியில கேட்டேன், YouTubeல கேட்டேன். அந்த பாட்டு இப்படி பாடுறாங்களே!" ஸோ இப்படி சொல்லும்போது, இந்த வெர்ஷன் வந்து அவங்க மனசுல பதியும். ஏன்னா நமக்கு கடைசியில ஆப்ஜெக்டிவ் வந்து அவங்க மனசுல பதிய வைக்கிறது தான். ஸோ இந்த மாரி சில கஸ்டமைசேஷன். அதுக்கப்புறம் நம்ம அந்த கதை சொல்லும்போது கூட, இப்போ அந்த காலத்துலலாம் விடுதலை போராட்டம் பத்தி கதைகள் பேசுனாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய ராமாயணம், மகாபாரதம், நம்மளுடைய என்னென்ன இலக்கியங்கள் இருக்கோ, அத அடிப்படையா கதாகலட்சேபம், வில்லுப்பாட்டெல்லாம் செஞ்சாங்க. இப்போ நாம சிங்கப்பூர் கொண்டு வரும்போது, இதெல்லாம் நம்ம பேசணும்னா, முக்கியமா இந்த தலைமுறையினர்களுக்கு அத பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பின்புலம் இருக்காது. அதனால நான் என்ன செய்வேன்னா, இப்போ சிங்கப்பூர்ல நடக்கிற விஷயங்கள பத்தி அதில பேசுவேன்.
இல்ல பொதுவான விஷயங்கள். அதாவது திருக்குறள்னா எல்லாருக்கும் தெரியும். ஆத்திச்சூடினா எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி. இல்ல சிங்கப்பூர்ல நடக்கிற சில விஷயங்கள பத்தினா நம்ம பேசுவோம். இப்போ நாங்க வந்து சங்கம் ஒழுங்கெல்லாம் NUSல பண்ணும்போது, கதாகட்சம் செய்யும்போது, சிங்கப்பூர்ல நடக்கிற விஷயங்கள், இங்க நடக்கிற முக்கிய செய்திகள், அந்தந்த நேரத்துல நடக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் என்ன நடக்குதோ, அத வச்சு நாங்க வந்து ஒரு கதையா செஞ்சு குடுப்போம்.
இப்போ மக்களுக்கு வந்து கலை பத்தி இருக்கிற ஒரு மனோபாவம் நீங்க புரிஞ்சுக்கிட்டது என்ன? அவங்க அத ஒரு பொழுதுபோக்கா நினைக்கிறாங்களா? இல்லனா நம்முடைய அடையாளமா நினைக்கிறாங்களா?
ஓகே. இப்போ நம்ம கலைகள்னு பார்க்கும்போது, இளையர்கள் கிட்ட வந்து கலைகள் பத்தின ஒரு விழிப்புணர்வு வந்து அதிகமா வந்துகிட்டு இருக்கு. ஆனா பெரும்பாலானோர் பார்க்கும்போது இந்த கலைகள வந்து ஒரு அவங்களுக்கு இன்னும் அந்த கலைகளுக்கான புரிதல் இல்லன்னு நான் நெனைக்கிறேன். ஏன்னா இப்போ நமக்கு சினிமா வந்துருச்சு, ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. ஸோ அதில வந்து அதுதான் வந்து என்டர்டெயின்மென்ட் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. இந்த மாரி கலைகள் வந்து எட்யூடெயின்மென்ட்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது கல்வி சார்ந்த ஒரு என்டர்டெயின்மென்ட். அப்படின்னு பார்க்கும்போது, இன்னும் இதுக்கான விழிப்புணர்வு அவ்வளவா இல்லையோன்னு எனக்கு வந்து தோணுது. இன்னும் மக்களுக்கு வந்து இந்த மாரி கலைகள்லாம் இன்னும் இருக்கு. இன்னும் சிங்கப்பூர்ல வந்து இன்னும் சில பேர்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இத வாழ வைக்கிறதுக்கு பல பேர் வந்து முயற்சி செய்றாங்கங்கிறது வந்து பெரும்பாலான மக்களுக்கு இன்னும் தெரியல தான் நான் நெனைக்கிறேன். இளையர்கள், மாணவர்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வருது. ஏன்னா, ஆசிரியர்கள் வந்து அத அறிமுகம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆமா, அது மட்டும் இல்லாம மற்ற சில அமைப்புகளும் வந்து இத செய்யும்போது, இந்த மாரி லேர்னிங் ஜர்னிஸ் அந்த மாரி போகும்போது அவங்களுக்கு வந்து தெரிய வருது. ஓகே, இந்த மாரி கலைகள் அந்த மாரி இருக்குன்னு. நிகழ்ச்சி போட்டா வந்து பாருங்க. அதுதான் நாங்க வந்து அடிப்படையா கேட்டுக்கிற ஒரு வேண்டுகோள்.
தமிழர்கள்னு எடுத்துக்கிட்டாலே, நம்மளுடைய வாழ்க்கையையும், கலையையும் நம்மளால தனியா பார்க்க முடியாது இல்லையா?
ம்.
நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு இதுலயுமே ஒரு அழுகையா இருக்கட்டும், ஒரு ஒப்பாரியா இருக்கட்டும், இல்ல ஒரு கவிதையா இருக்கட்டும், நடனம் எல்லாமே full and full of arts தான் இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நெறைய பேருக்கு கத கேட்கறது புடிக்கும். ஆனா கத சொல்றதுன்றது சிரமம். அதுவும் அந்த கத சொல்லி சமூகத்த கட்டி போடுன்றது இன்னுமே ஒரு சிரமம்.
ம்.
பட் இருந்தாலும் இந்த கலைகள நீங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா பார்க்குறீங்களா? இல்லன்னா நம்மளுடைய தமிழ் மக்கள, நம்மளுடைய பாரம்பரியத்த உயிரோட்டமா இருக்க வைக்கிற ஒரு தளமா பார்க்குறீங்களா? இன்றைய இளையர்கள் இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் குடுக்கணும்னு நீங்க நெனைக்கிறீங்க?
ம். இப்போ நம்ம கதைகள்னு பார்த்தோம்னா, இப்போ உங்களுக்கு கதையெல்லாம் சொல்லி கதை கேட்கற புடிக்குமா?
ம்.
சரி. உங்க வீட்ல வந்து அந்த காலத்துல பாட்டி, தாத்தா கதை சொல்றது, இல்ல பெரியவங்க யாராச்சும் வீட்ல கதை சொல்றது, அந்த மாரி அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா?
கம்பல்சரி டெய்லி இருக்கும்.
டெய்லி இருக்குமா?
<laughs>
அதுதான். இப்போ வந்து இத தான் நம்ம சொல்லுவோம். வாய் வழியான கதைகள் கேட்கிறது, பாடல்கள் கேட்கிறது. என்ன தெரிஞ்சதோ தெரியலையோ, ஏதோ ஒரு சொற்கள் வச்சு அவங்க அத செய்யும்போது, அது வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா இருக்கும்.
இது ஒரு கத. ம்.
நம்மளோட மனச தொடும். ஸோ கதை சொல்றதே வந்து நம்மளுடைய பாரம்பரியம், கலாச்சாரத்தில ஒரு விஷயம். அந்த மாரி தான் வாய் வழி இப்போ பழமொழிகள்லாம் வந்து பாட்டிகள் சொன்ன கதைகள் தான் இப்போ நம்ம பழமொழிகளா படிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கதைகள் வந்து எல்லாருக்கும் புரியும். ஆனா இப்போ குழந்தைங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு கூட முதல்ல நம்ம என்ன செய்வோம்? பாடல் பாடுவோம், கதைகள் சொல்வோம்.
கத சொல்லுவோம்.
அதுதான் நம்ம மொழிய வளர்க்கறதுக்கு நம்ம முக்கியமா பயன்படுத்துறது. ஸோ கதை கேட்கறது பிடிக்காதுன்னு யாருக்கும் இல்ல. எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ இந்த ஒரு உத்திய பயன்படுத்தி நம்ம இளையர்கள வந்து இதில கொண்டு சேர்க்கிறது வந்து கொஞ்சம் சுலபம்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ஒரு கதைய நான் ஒரு பெரிய கதா காலட்சேபமா பண்ணி, அது நெறைய இளையர்களுக்கு, நெறைய சமூகத்துல உள்ளவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா, அது என்ன கதையா இருக்கும்?
இதுவரைக்கும் நான் அத பத்தி யோசிக்கல. ஆனா எனக்கு எப்பவுமே மனிதர்கள் சம்மந்தப்பட்ட ஹியூமன் ஸ்டோரீஸ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில. அந்த மாரி கதைகள் வந்து சொல்லணும்னு ரொம்ப ஆசை. அதாவது விழுமியங்கள் கலந்த நம்மளுடைய ஹியூமன் ஸ்டோரீஸ், நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்ன வந்து கோ த்ரூ பண்றோம். அது வந்து ஒரு கதாகாட்சம் கதையா வச்சு, அது வந்து ரெசனேட் பண்ற மாதிரி மக்களுக்கு படைக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனா அது இன்னும் கொஞ்சம் ஆய்வுகளுக்கு இதெல்லாம் செஞ்சு தான் நம்ம அத செய்ய முடியும்.
நம்மளுடைய சிங்கப்பூர் அரசியல் தலைவர்கள், ஜாம்பவான்கள் இவங்க கதைகள் எல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இன்னும் எளிமையா கதா காலட்சேபம் வழியா சொல்லணும்.
ம். ம். ம்.
அப்படி ஏதாவது என்னைக்காவது நீங்க நெனச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா நெனச்சிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய சிங்கப்பூர் இப்ப வரலாற்று கதைகள்னு பேசும்போது, நம்மளுடைய தலைவர்கள் கதைய வந்து நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னா அவங்க தான் நம்மளுடைய வரலாறு. அவங்க தான் நம்மளோட வரலாறு அடிப்படையாவே வந்து நமக்கு செஞ்சு குடுத்தது. அந்த மாரி தலைவர்கள கதையை வந்து நம்ம சொல்லும்போது, அவங்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளுடைய நாட்ட வந்து உருவாக்கியிருக்காங்கன்னு அவங்களுக்கும் தெரிய வரும். அடுத்து வர தலைமுறையர்களுக்கு அந்த கதைய சொல்றதுக்கு, நம்மளுடைய சிங்கப்பூர் கதை, நம்மளுடைய அடையாள கதை, அத சொல்றதுக்கு கதாகாட்சேபம், வில்லுப்பாட்டு இந்த மாரி சில கலைகள் பயன்படுத்தும்போது, அவங்க மனசுல இன்னும் ஆணிவேரா பதியுங்கிறது என்னோட நம்பிக்கை.
நீங்க வந்து எல்லாமே கதை சொல்லுவேன்னு சொன்னீங்க. ஆனா நீங்க சொன்னது எதுவுமே கதை அல்ல. அது எல்லாமே நிஜம். அது நம்மளுடைய சரித்திரம், நம்மளுடைய அடையாளம். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. வாய்ப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.